நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு தரமான இரண்டு சினையுள்ள கிடாரிகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து முழு தாழ்மை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம இதுபோல் வந்து தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் கிடாரி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆல் பிளாக் ஹெச்எப்பில் ஒரு நல்ல ஒரு அருமையான கிடாரிங்க. தற்போதைக்கு பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலை ஈத்துங்க. இந்த கிடாரி வந்து இவங்க இடத்துலையே வந்து கன்றாக பிறந்து இவங்க இடத்துலையே வந்து விவசாய இடத்துலையே வளர்ந்த கிடாரி தாங்க. மா பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஆறுலேருந்து ஆறரை மாதம் வந்து சினை கேரண்டிங்க. ஒரு பத்து நாள் மட்டும் ஒரு முன்ன பின்ன இருக்கலாம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மடி சுத்தங்க. குணத்துலேயும் சரிங்க, தண்ணி எடுக்கிறீங்க சரிங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறை முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்க. வீட்டில் பெரியவங்கனால பார்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக மட்டும் விற்பனை செய்கிறாங்க. இரண்டாவதாக இன்னொரு கிடாரி ஒன்று இவங்க இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட தகவலை பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெள்ளை சட்டை கிடாரிங்க. இதுவுமே வந்து ஒரு ஆறுலேருந்து ஆறரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து ஜோடியாக வளர்க்கப்பட்டது தானுங்க. மேய்ச்சல் முறையில் இருந்ததுங்க. ஆறுலேருந்து ஆறரை மாதம் வந்து சினை கேரண்டிங்க. இந்த இரண்டு கிடாரியிலும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் முப்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரு ஆறுலேருந்து ஆறரை மாதம் வந்து சினைங்க. நல்ல ஒரு பால் வளமுள்ள தாய்மாட்டுக்கு பிறந்த கிடாரிகள்னு சொல்லி தான் தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.